அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சில விஷயங்கள் வந்து கட்டாயம் வந்து செய்யணும், ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு செய்யவே கூடாது அப்படிங்கிற மாதிரியும், இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட குழம்பை வந்து நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாரானவங்க நித்தியவாசம் நம்ம வீட்டில் செய்வாங்க என்பது குறித்தும் நேற்று இரவு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. அது வந்து இந்த வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டுலாம் இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளுமே நீங்கள் அதை வந்துட்டு கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது அற்புதமான மாற்றங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தின் 21ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு குறிப்பிட்ட எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்கிறது தனி சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய 3 3 சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது 3வது மாதம். இப்போ இங்கே ஒரு 3. அடுத்து இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 21. இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3. அப்போ 3 3 அப்படின்னு வந்து கிடைக்குது. இந்த 3 3னுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு 6ங்கிற எண் வந்து கிடைக்குது. இந்த 6ங்கிற எண் சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண்ணாக கருதப்படுது. சுக்கிர பகவானுக்குரிய எண் அவருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் வருது சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே அந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாக வருது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு சிறப்பான நாளாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சிறப்பான நாளில் பணம் வந்து பல மடங்கு நமக்கு பெருகணும், ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளர இவ்வளவு பணம் வந்து நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவ்வளவு பணம் அந்த நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளர வந்து ஒரு 2 லட்சம் இருந்தால் ஓரளவுக்கு உங்களால் பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும், குழந்தைங்களை வந்து புது ஸ்கூலில் சேர்த்த முடியும், ஃபீஸ் கட்ட முடியும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த நாட்களுக்குள்ளர உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை தாராளமாக செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நிறைவாக நம்ம கொண்டு போய் பூஜை அறையில் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா உங்களால் பூஜை அறைக்கு போக முடியாது. இப்போ பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. உங்கள் கணவர்கிட்டயோ உங்கள் குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி இந்த பொருளை கொண்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வந்து சேர்த்துடுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம பரிகாரங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சுக்கிர ஓரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். எங்களால் இந்த மாதிரி 3 நேரம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது 10:30லேருந்து 12 மணிக்கு இடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலேருந்து 4:30க்கு இடையே உள்ள நேரம். இந்த 2 நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இப்போ நமக்கு ஒரு கண்ணாடி பவுல் வந்து தேவைப்படுது. கண்ணாடி பவுல் இல்லாதவங்க பீங்கான் பவுலோ அல்லது பீங்கான் தட்டு, மண் தட்டு, இல்லைன்னா மண் சொப்பு, இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இந்த 3ல் மட்டும்தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இந்த 3 பொருட்களை தவிர வேறு எதையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதனுடைய உள்புறம் மற்றும் வெளிப்புறத்தில் மஞ்சள் தூளையும் தண்ணீரையும் அல்லது மஞ்சள் தூளையும் பன்னீரையும் நீங்கள் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு உட்புறம் வெளிப்புறம் வந்து நல்லா வந்துட்டு நீங்கள் பூசிக்கோங்க. குங்கும பொட்டும் வச்சுக்கிறது நல்லது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலையை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது நிச்சயம் வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்ககிட்ட பிரியாணி இலை இல்லையே, ஆனால் எங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே பணம் வேணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் எழுதுறதுக்கு நமக்கு blue colour, red colour, green colour இந்த 3 கலரில் ஏதாவது ஒன்று இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து தேவைப்படுது. எதுக்காக அப்படின்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அப்போ ஏதாவது ஒரு நாணயமோ ரூபாய் நோட்டோ நம்ம பயன்படுத்தும் போது அதை தேடி பல மடங்கு பணம் வந்து பெருகும். அதுக்காக தான் அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினான பொருள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சோம்னாலே செல்வ வளம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அத்தகைய சக்தி வாய்ந்த அந்த கல்லுப்பை இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் புதுசாக இன்றைக்கி கல்லுப்பு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு பூஜை அறையில் கல்லுப்பு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து நமக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவ்வளவு தான். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காருங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காருங்க. கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறங்கும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ அந்த பவுல் வச்சுட்டிங்க இல்லையா, இப்போ இதில் முதல்ல அந்த பிரியாணி இலை இருக்குது பாருங்கள். பிரியாணி இலை அல்லது பேப்பர், அதில் வந்துட்டு உங்களுக்கு எத்தனை நாளுக்குள்ளே எவ்வளோ பணம் வேணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 5 நாட்களில் 5 லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து அப்படியே சென்டென்ஸாக வந்து எழுதுங்க. 3 நாட்களில் 3 லட்சம் பணம் வேண்டும், 5 நாட்களில் 2 லட்சம் பணம் வேண்டும். இந்த மாதிரி எது ஒரு நியாயமான தொகை இருக்கும் இல்லையா, அது இருந்தால் உங்கள் பிரச்சனை தீருன்னு இருக்கு பாருங்கள். அதை வந்துட்டு இங்கே நீங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்படி இதில் எழுதிட்டு இதுக்கு கீழே வந்துட்டு 520 அப்படிங்கிற நம்பர் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ வந்து இதை நம்ம பவுல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுலுக்கு உள்ளே வந்து வைங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை தான் நம்ம வைக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம போட வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நல்லா வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த பேப்பர் மேலேயோ பிரியாணி இலை மேலேயோ வந்துட்டு நீங்கள் சிந்தாமல் பொறுமையாக வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டிய பொருள்னு பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய். அந்த 2 ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் இதில் வந்து வச்சுருங்க. கூடவே இந்த 1 ரூபாய் நாணயமோ 2 ரூபாய் நாணயமோ ஏதாவது ஒரு நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நாணயத்தையும் நீங்கள் வெறுமனே வந்துட்டு வைக்காமல் இதில் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பிளை நீங்கள் அந்த பேனாவால் வரைஞ்சி வைக்கிறது இன்னும் சிறப்பு. சாதாரணமாகவும் வைக்கலாம், இப்படி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல். இப்படி வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இதை உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு சுத்தமாக இருந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். எனக்கு வந்து நிறைய பணம் சேரணும், நான் வந்து கோடீஸ்வரன், நான் பணக்காரன், 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது, அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். பணம் நிரம்பி வழியிற மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இது மேலே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் குங்குமத்தையும் வச்சுட்டு பத்திரமா எங்கேயாவது வைங்க. இப்போ பூஜை அறைக்கு போக முடியறவங்க இப்போவே கொண்டு போயிட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. இல்லை பீரியட்ஸில் இருக்கிறீங்கன்னா கணவர் குழந்தை வீட்டுக்கு வர வரைக்கும் இதை எங்கேயாவது பத்திரமா வைங்க. எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிச்சனில் வைக்கலாம், வடகிழக்கு மூலையில் வைக்கலாம், அல்லது உங்களுடைய பெட்ரூம் இருக்குது இல்லையா தென்மேற்கு மூலை, அங்கே வந்து வைக்கலாம். அவங்க வந்ததுக்கப்புறம் எடுத்து இது நீங்கள் பூஜை அறையில் வைங்க. அவசியம் வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும். இப்போ இன்றைக்கி வச்சுட்டீங்க அப்படிங்கும்போது இது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்குமே அப்படியே இருக்கணும். அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே நீங்கள் என்ன பணம் வந்து எதிர்பார்த்தீங்களோ அந்த பணமானது ஏதாவது ஒரு வகையில் வந்து கிடச்சிரும். இப்படி தான் அப்படின்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு மேஜிக் வந்து நடக்கும், அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் இந்த ஏலக்காய் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. உள்ளே வச்சோம்லையே அந்த பேப்பரோ பிரியாணி இலையோ அதை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கிருங்க. அந்த உள்ளே வச்ச நாணயத்தை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. உடனடி பண தேவை இருக்கிறவங்க, பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.